காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வ கடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லோரையுமே நடுங்க வைக்கக்கூடிய மூன்றெழுத்து சொல்லான கடனும் அதனுடைய நிவாரணத்தையும் தான் பற்றி பார்க்க போகிறோம். கால் வயிறு கஞ்சியானாலும் கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது கிராமத்தில் சொல்லக்கூடிய பழமொழிகள். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று குறிப்பிடுவது கடன் எந்த எவ்வளவு தூரத்திற்கு இது மனதை வந்து வாட்டக்கூடியதுங்கிறதுக்கு இதை காட்டிலும் உதாரணம் எதுவும் தேவையில்லை. சரி, இப்போ இந்த கடன் அமைப்பு இது ஒருத்தருக்கு ஜாதக ரீதியாக எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். லக்னம் நம்மளை குறிக்கும், ஆறாம் இடம் கடன், எதிரி, நோயை குறிக்கும். இப்போ கடனை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நம்மளை காட்டிலும் ஆறாம் அதிபதி வலுப்பெற்றால் கடன் ஏற்பட்டே ஆகும். பத்தாம் இடம் தொடர்பு கொண்டால் தொழிலுக்காக கடன். விரய அதிபதி விரய அதிபதி அல்லது விரயஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டால் வெட்டியாக பிரயோஜனம் இல்லாத கடனாக அமையும். அப்போ கடன் இல்லாத வாழ்வு தான் நல்ல வாழ்வு. தினம் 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 சம்பாதித்து நம்ம சாப்பிடக்கூடிய யோகங்கள் இருந்தாலும் கடன் இல்லாமல் இருந்தால் நிம்மதியான அமைப்பு இருக்கும் கண்டிப்பாக. எப்படிப்பட்டவரையும் பதை பதைக்க வைக்கக்கூடிய இந்த மூன்று எழுத்து வார்த்தையான அந்த கடனுக்கு நிவாரணத்தை பற்றி பார்ப்போம். இதில் ஜோதிடமே பரிகார சாஸ்திரம்தான். ஏன்னா வாழ்வியலில் பிறந்துடுறோம். அப்போ இந்த பிறவி இல்லாமல் நம்ம ஆகணும் அப்படின்னாலே அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கிரக குற்றங்கள்னால இந்த தோஷங்கள் கட்டுக்குட்பட்டு இருக்கும் பொழுது நம்ம இந்த சில சில எளிய பரம்பொருளுக்கு சில சேரக்கூடிய கிரகங்களுக்கு பிரீதியாகக்கூடிய இந்த எளிய பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கலாங்க. அளவுக்கு அதிகமாக செலவழித்து தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது ஜோதிடத்திற்கு எதிரான கருத்து. அப்படியெல்லாம் தேவையே இல்லை. அதுக்கு தோதான எளிய பரிகாரங்களை தேவை வந்து நம்ம மன ஒன்றுதல், இறைவன் மேலே மன ஒன்றுதல் பற்று அந்தந்த கிரக தேவதைகளுக்கு நம்ம பரிகாரம் பண்ணிக்கொள்ளலாம். இது கண்டிப்பான முறையில். அப்போ ஒரு முறை இருக்குது. அது வந்து மைத்திர முகூர்த்த காலம் அப்படிங்கிறதுங்க. அந்த காலத்தில் அந்த மைத்திர முகூர்த்தங்கிறது ஒரு குறிப்பிட்ட இப்போ சொல்கிறேன், அந்த அமைப்புப்படி வரும். அந்த நேரத்தில் நம்ம பரிகாரத்தை, அந்த என்ன பரிகாரங்கிறத நம்ம விளக்குகிறேன். முதல்ல மைத்திர முகூர்த்தம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். மைத்திர முகூர்த்தம் அசுபதி நட்சத்திரமும் மேச லக்கணமும் கூடும் காலம். அதாவது மேச லக்கணம் அங்கே மேச ராசின்னு எடுத்துக்குவோம். சந்திரன் இருந்தால் நட்சத்திரம் ஆகும். அப்போ மேசத்தில் அசுபதி நட்சத்திரம் இருக்குது. அந்த அசுபதி நட்சத்திரமும் வரணும், மேச லக்கணமும் வரணும். அந்த காலம் அந்த மைத்திர முகூர்த்த காலம். அதுக்கடுத்து விருச்சிக ராசி, அங்கே விருச்சிக லக்கணமாகவும் வரணும், விருச்சிக ராசியாகவும் வரணும். அனுச நட்சத்திரம் அங்கே இருக்குது. அப்போ அனுச நட்சத்திரமே சந்திரன் போகும்போது விருச்சிக லக்கணமும் விருச்சிக ராசியும் வரும். அந்த காலம் மைத்திர முகூர்த்த காலம், மைத்திர முகூர்த்த காலம். இந்த காலத்தில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அந்த குறிப்பிட்ட மைத்திர முகூர்த்த காலத்தை நம்ம வந்து கூகுள்லேயே பார்க்கலாம். அந்த அமைப்பை எடுத்து நம்ம எடுத்துக்கணும். அந்த அந்த காலத்தை பூஜை அறையில் விளக்கேற்றிக்கிறணும். அந்த மைத்திர முகூர்த்தத்தன்னைக்கு நம்மளுடைய கடன் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் நம்மால் முடிந்த அளவு பணத்தை எடுத்து அதை ஒரு கவரில் வச்சு பூஜை அறையில் இறைவனுக்கு முன்னாடி வச்சிடணுங்க. அந்த மைத்திர முகூர்த்த காலத்தில் ஒரு மன உறுதியோட மன நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை செய்யும் பொழுது கடன்கள் கண்டிப்பாக நிவாரணம் பெறும் அப்படிங்கிறது தான் இந்த நான் இப்போ சொல்ல வேண்டிய வீடியோடைய கருத்துங்க. இப்போ கடன் எப்படிப்பட்ட தோஷ அமைப்புகள் இருந்தாலும் நம்ம இந்த சிறு சிறு பரிகாரங்களை நம்ம மனசார மன ஒன்றுதலோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம நிவாரணம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறேங்க. அடுத்து பிரயோஜனமான பதிவுகள் அடுத்தடுத்து வரும். இந்த தெய்வ கடாட்சம் சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் திரையில் தெரியக்கூடிய எனது நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் முறையில் கட்டணத்தோடு தெளிவாக பலன்கள் கேட்டு பெறலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.